சுவாமியே சரணமையப்பா.
இன்ப துன்பம், சுகதுக்கம் போன்ற இரட்டை நிலைகளை மனதால் வென்று சமநிலையில் மனதை வைத்துக் கொள்பவரே சிறந்த பக்தர் என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் தெரிவிக்கிறார். இது ஓரிரு நாட்களில் சாத்தியப்படும் விஷயம் அல்ல. பல நாட்கள் மும்முரமாக தினம்தோறும் மனதுக்கு பயிற்சி அளித்தால் மட்டுமே சாத்தியப்படும். ayyappa விரதம் என்பது ஒரு உண்மையான பக்தனாக மாறுவதற்கான பயணத்தை தொடங்குவதற்கான ஒரு சிறந்த வழி. ayyappa விரதத்தின் இறுதி நோக்கம் சுயமாற்றம் ஆகும். இப்படி ஒரு விரதத்தை கடைபிடித்து வருகிறோம் என்று நமக்கு நாமே நினைவுபடுத்திக் கொண்டு இருக்க ஒரு எளிய முறையே ayyappa மாலை அணிதல். SabariMalai ayyappan கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ayyappa மாலை அணிவது கட்டாயம். பொதுவாக ayyappa மாலையை உள்ளூர் ayyappan கோவிலிலோ அல்லது வீட்டின் அருகில் உள்ள வேறு ஏதேனும் கோவிலிலோ அணிவது வழக்கம். கோவிலிலோ அல்லது புண்ணிய ஸ்தலத்திலோ செய்ய முடியாதவர்கள் வீட்டில் பூஜை அறையில் மாலை அணிந்து கொள்வார்கள். ayyappa மாலைகள் பொதுவாக ருத்ராட்ச மணிகள், துளசி, கரும்பவழம், ரத்த சந்தனம், உடுப்பி துளசி ஆகியவற்றால் செய்யப்படுகின்றன. ஒரு பக்தர் தனது விருப்பப்படி ஒரு குறிப்பிட்ட மாலையை தேர்ந்தெடுக்கிறார். ருத்ராட்ச மணிகளால் செய்யப்பட்ட மணிகள் மிகவும் விரும்பத்தக்கது. SabariMalaikku செல்வதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன் மாலை அணிந்து கொள்வதில் தவறு ஏதும் இல்லை என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். மாலை எப்பொழுது அணிந்து கொண்டாலும் 41 நாட்கள் விரதம் இருப்பது அவசியம். 41 நாட்கள் முழுமையாக அனைத்து விரத முறைகளையும் சரிவர பின்பற்றினால் மட்டுமே SabariMalai சென்று ayyappa தரிசனம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ayyappa தரிசனம் முடிந்து வீடு திரும்பியதும் வழக்கத்தில் குறிப்பிட்ட மந்திரத்தை உச்சரித்த பிறகு மாலை நீக்கப்படுகிறது.